அதிக ஊழியர்கள் பணிபுரியும் முதல் 10 முன்னணி உற்பத்தி நிறுவனங்களைப் பற்றி இந்த வீடியோவில் காணலாம். 10. பஜாஜ் auto limited. இந்த நிறுவனத்தில் சுமார் 10,000 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். 9. அசோக் லேலண்ட் லிமிடெட். இந்த நிறுவனத்தில் சுமார் 11,000 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். 8. இந்துஸ்தான் ஏரோநாடிக்ஸ் லிமிடெட். இந்த நிறுவனத்தில் சுமார் 29,000 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். 7. பாரத் ஹெவி எலக்ட்ரிகல்ஸ் லிமிடெட். இந்த நிறுவனத்தில் சுமார் 32,000 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். 6. மாருதி சுசுகி இந்தியா லிமிடெட். இந்த நிறுவனத்தில் சுமார் 34,000 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். 5. மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா லிமிடெட். இந்த நிறுவனத்தில் சுமார் 40,000 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். 4. L&T. இந்த நிறுவனத்தில் சுமார் 1,45,000 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். 3. கோல் இந்தியா லிமிடெட். இந்த நிறுவனத்தில் சுமார் 2,31,000 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். 2. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இந்த நிறுவனத்தில் சுமார் 2,65,041 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். 1. டாடா ஸ்டீல். இந்த நிறுவனத்தில் சுமார் 2,68,957 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர்.